அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக காஞ்சி மகான் தொடரில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடும் நிகழ்ச்சி தயாரிப்பாளரோடும் நிர்வாகத்தோடும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய நாங்கள் பேச போகிற ஸ்கூலு, காலேஜு, கோவில்கள் நிறைய பார்க்கக்கூடியவங்க, சார் பெரியவாளை பற்றி எங்களுக்கு ஒரு தொடர் பண்ணி கொடுக்க முடியுமா, பெரியவாளை பற்றி பேச முடியுமா, அனுஷத்தின் போது எங்கள் இடத்துல வந்து நீங்கள் எங்கள் ஃப்ளாட்ஸில் பேச முடியுமா, எங்கள் கோ எங்கே பார்த்தாலும் இப்போ இந்த பெரியவாளுடைய புராணத்தை சொல்வதற்கு கேட்கிறீர்களே, அதற்கு ஒரே காரணம் சங்கராவினுடைய பெரியவா தொடர் தான், காஞ்சி மகான் தொடர் தான். கைகூப்பி நன்றி சொல்றேன். நிறைய பேர் பார்க்குறீங்க. அதை தவிர அன்னன்னைக்கு ஸ்ரீ சங்கரா டிவிங்கிற YouTube சேனல்ல போய் பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் எல்லாம் எடுத்து போடுறீங்க. அதை வந்து எடுத்து டேக் பண்றீங்க உங்க Facebookல. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒட்டுமொத்த நிர்வாகம் சார்பாக நேயர்களுக்கு நன்றி. ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய உற்சாகம் தான் எந்த ஒரு விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அந்த வகையில உங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம தமிழ் பித்தர் பெரியவா,
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
தமிழ் தாத்தா அவங்களுக்கு தெரியும். அது என்ன தமிழ் பித்தர் பெரியவா? தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கோர் குணமுண்டு, அமிர்தம் அவருடைய மொழியாகும், அன்பே அவருடைய வழியாகும். ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசுறவங்களுக்கும் ஒரு குண அதிசயம் உடம்புல ஒட்டுற மச்சம் மாதிரி அப்படி ஒட்டி இருக்கும். தமிழன் என்னடான்னா அறிவும் அன்பும் இணைய பெற்றவன். சார், உவே சாமிநாத ஐயர் எப்பெல்லாம் மடத்துக்கு வராரோ, இப்ப பெரியவா வந்தா எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க. பெரியவா வந்தா இவர் உவே சாமிநாத ஐயர் வந்தா பெரியவர் அப்படி கம்பீரமா அப்படி நிமிர்ந்து சொல்லுவாராம், தமிழே வருக, தமிழே வருக, தமிழே வருகிறதும்பாராம். அவன் மனசு இவன் மனசு இப்படி இருக்குன்னொன்னே, ஏன் அப்படி சொல்றேன் உவேசா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு, டக்குன்னு ஒரு குரலை எடுத்து சொல்வாராம். நீங்க நம்ப மாட்டீங்க, கீவா ஜெகநாதன் ஒருத்தர் இருந்தார். அவரை மாதிரி ஒரு ஒரு இன்றைக்கு தமிழ்நாட்டுல பல பேர் ஆன்மீகம் பேசுவது என்பது கீவாஜா கொடுத்த கொடை. அவருடைய எழுத்தும் பேச்சும் அவர் விரல் பிடித்து அழைத்து சென்ற பல மாமனிதர்கள் இன்றைக்கு இந்த மண்ணுலகில் கோலோச்சுகின்றார்கள். கீவாஜா அவர் சொல்வாரு, நான் காஞ்சி மடத்துக்குள்ள பெரியவரை பார்க்க போறது என்பது ஒரு ஆழ்கடலில் சென்று மூச்சடக்கி முத்தெடுப்பதற்கு சமம். என்ன கேட்பார் என்கின்ற அச்சத்தோடையே போவேன். ஏன்னா அப்படி கரை புரண்டு ஓடின மாதிரி படிச்சிருப்பாராம். கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தை எல்லாரும் சொல்வாங்களா, அவர் சொல்வாராம், எப்படி தெரியுமா அவர் கண்ணை கொடுத்தாரு? புளியீற்று ஆப்போல கன்று போட்ட பசுவின் நிலையை அடைந்த போது, ஒரு பெண் தன்மையை அடைந்த போது கண்ணப்பர் கொடுத்தார். அதை எப்படி சொல்றார் பாத்தியா சேக்கிழார்? சிவந்த கண்களோடு கோச்சங்கன் பிறந்தான், இவன் தான் கோச்சங்கனோ. ஏன் தெரியுமா? மொத்த ரத்தத்தையும் மொத்தமா கண்ணில் ஏத்தி இறக்கியிருக்கான்.
அப்படி வந்து புராண இதிகாசங்களை பேசுவாங்களாம். கிவாஜா பெரிய பண்டிதர் சார். ஜஸ்டிஸ் இஸ்மாயில் உயர்நீதிமன்றத்தில், எங்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மிகச்சிறந்த தலைமை நீதியரசராக விளங்கியவர். சென்னையில் கம்பன் கழகத்தின் தலைவராக விளங்கியவர். ராமாயணத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். எப்ப போய் பெரியவர் பக்கத்துல உட்கார்ந்தாலும் ராமாயணத்தை பத்தி அப்படி டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். கேட்பாரா, இஸ்மாயில் தசரதன் எப்படி மக்களை பார்த்தான் தெரியுமா பெரியவா? வரியன் ஓம்பும் ஓர் செல்கதி இனிது காத்து அரசு செய்தான் அப்படிம்பாராம். ஒரு ஏழை விவசாயி நிலத்தை பார்த்துக்கிற மாதிரி மக்களை தசரதன் பார்த்துக்கிட்டாராம். ராமனே வீடனனை பாராட்டின ஒரு பாட்டு உண்டு தெரியுமான்னாராம் பெரியவா. ஆடவர் திலக நின்னால் அன்று புகழ் அனுமன் என்னும் சேடனால் அன்று இரு வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று வீடனன் தந்த வெற்றி. எது? நிகும்பலை யாகத்துல சீதையை வெட்டி வீழ்த்தலைங்கிறத வண்டுருவை எடுத்து பார்த்துட்டு வந்து சொன்ன போது உள்ள பாட்டு. அப்படியே இஸ்மாயில் திகைச்சு போயிடுவாராம். திருச்சியில இருந்தாரு, காவி உடுத்தி குடுமி வச்சுக்கிட்டு பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவருடைய இலக்கிய வாரிசு தான் இலங்கை ஜெயராஜ். அவரை குருவா ஏத்துக்கிட்டவர் ராதாகிருஷ்ணன் சாருடைய வாரிசு மாதுவே போடு போடுன்னு போடுறாரு. ஆனா அவர் சொல்வார், ராதாகிருஷ்ணன் சார், எங்க அப்பா ஒரு மின்மினி பூச்சி போல மின்னி மிளிர்ந்ததற்கு காரணம் பெரியவர் என்கின்ற ஒரு நடமாடும் பல்கலைக்கழகத்தின் படிக்கட்டுகளில் என் அப்பாவும் பயணம் செய்ததும்பார். பிற மதத்தை சார்ந்தவர் தான் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான். அவர் என்னிடத்தில் சொல்லியிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல, என்னிடத்தில் ஞானத்தின் சொரூபி என்று எல்லோரும் சொல்வார்கள், என்னை பொறுத்தவரை பெரியவர் ஒரு அறிவு ஜீவி, அது ஒரு பேசும் குற்றாலம் அப்படிம்பாரு. மிரண்டு போயிருக்கேன் சார். அப்ப பெரியவரை பத்தி ஒவ்வொருத்தருக்குள்ளயும் என்னென்ன அபிப்பிராயம் இருந்திருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் பெரிய படித்த தமிழில் புரையோடித பண்டிதர்கள். மகாகவி பாரதியே பெரியவருக்கு மடத்தின் சிறப்பு குறித்து தன்னுடைய காலத்தில் கடிதம் எழுதிய செய்தி ஒன்று நாம் அண்மையில் படித்த போது மெய் சிலிர்த்து போனோம். நம்ம நினைக்கிறோம் அங்க போனா சமஸ்கிருதம் வேதத்தின் சிறப்பு குறித்து சொல்லுவாங்க, அங்க வந்து வேதம் தலைப்பதற்கான விஷயங்கள் பேசப்படுதுன்னு. இல்லை, அது அனைவருக்குமான மடம், அனைத்து இறை வழிபாட்டினுடைய வளர்ச்சிக்கான மடம், அனைத்து மக்களினுடைய உயர்வுக்கான மடம், தமிழை தன்னுடைய நெஞ்சுக்கு நிகராக நேசித்த ஒரு ஞான குருவின் மடம் என்பதை தன் வாழ்க்கையில் நிரூபித்து மெய்ப்பித்து வாழ்ந்து காட்டிய ஒரு மகான் யாரு? தமிழ் தாத்தா உவேசா, ஜஸ்டிஸ் இஸ்மாயில், திருச்சி ராதாகிருஷ்ணன், கீவாஜா, வலம்புரிஜான் போன்றவர்கள் தங்கள் புருவங்களை உயர்த்தி கைகளை கூப்பி வணங்கிய ஒரு தமிழ் பித்தர், தமிழின் சொத்து யாரு என்று கேட்டால் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். இது போன்ற சுவையான செய்தியோடு மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.